மகாநதி சீரியல் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பக்கம் போலீஸ் வந்து வராங்க. இந்த மாதிரி பசுபதிக்கும் காவேரிக்கெல்லாம் பிரச்சனை நடக்குதுல்ல, இதனால் வந்த உடனே என்ன இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது, இங்கே பாருங்கள் பொதுமக்கள்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதனால் வந்து என்ன பண்ணுறது தெரியாமல் சாரதா வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. பாவி நீ நல்லா இருப்பியா அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் பேச, ஐயய்யா உன்னோட இதே பிரச்சனையாக போச்சு அப்படின்னு சொல்ல, வா சாரதா போகலாம், சாந்தி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பாட்டி கூப்பிடுறாங்க. இதனால் நான்லாம் வரமாட்டேன், நான் இங்கே தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா திடீர்னு பசுபதி காலில் விழுந்துடுறாங்க. உனக்கு நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், என் புருஷன் உன்னால தான் செத்தாரு, ஆனால் இன்றைக்கி இந்த வீடு ஒன்று தான் எங்கள்கிட்ட இருக்குது, அதையும் பிடுங்கிக்க வர்றியே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அம்மா உனக்கு அறிவு இருக்கா, இவன் காலில் போய் விழுகிறியம்மா, அவங்க அப்பாவோட ஆத்மா கூட உன்னை மன்னிக்காதுமா இப்படிலாம் நீ பண்ணினா அப்படின்னு காவேரி சொல்ல, ஏண்டி இவன் காலில் விழுறேன்னு பாட்டி கத்த, எனக்கு வேறு வழி தெரியலன்னு அழுறாங்க சாரதா. தங்கச்சிமா உனக்காக உன்னை ஒன்று வேணா பண்ணுறேன், ஒரு நாள் இந்த வீட்டில் வேணா இருந்துட்டு போ அப்படின்னு பசுபதி ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததாக குமரன் வந்து ஒரு பக்கம் கத்த, சரி சாப்பிடாம இருக்கியே சாரதா, ஏதாவது சாப்பிடு வாங்கிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு குமரன் ஒரு பக்கம் சாப்பாடு வாங்க போயிடுறாரு. அடுத்ததாக விஜய்க்கு எதுவுமே புரியல, யார்கிட்டயாவது கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இப்போ நிவின் வீட்டுக்கு போகிறாரு. ஸோ நிவின் வாங்க விஜய் அப்படின்னு சொல்லும்போது யமுனா மட்டும் போயிடுறாங்க. ஏன் வான்னு சொல்ல மாட்டியா யமுனா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அம்மாவுக்கு பயமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம் உன்னை ஜெயிலுக்கு அனுப்புறதே யமுனா தான், அந்த குற்ற உணர்ச்சி அவளுக்கு இருக்காதா அப்படின்னு ஒரு பக்கம் நிவின் வந்து மனசில் நினைக்க, இப்போ நிவின் கிட்டே கேட்குறாரு விஜய், என்னதான் நடக்குது எனக்கு எதுவுமே புரியல, ப்ளீஸ் நீங்களாவது உண்மையை சொல்லுங்கள், அன்றைக்கே பாட்டி பேசினதான் பிரச்சனையான்னு கேட்டப்போ குமரன் சுற்றி வளைச்சு பேசினாரு, இல்லைன்னு கூட சொல்லலை, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமான்னு தான் வந்தேன் அப்படின்னு ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்காரு. பட் வந்து திரும்ப திரும்ப நிவின் சொல்லுங்கள் அப்படின்னா, இல்லை எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்றாரு. நிவினாவது உண்மையை சொல்லியிருந்தா பாவம் விஜய்க்கு ஏதாவது இதாக இருக்கும். அதுக்கப்புறம் பசுபதி விஷயம் எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் வந்து நிவின் விஜய் கிட்ட சொல்லியாச்சு. விஜய் வந்து பயங்கரமாக கோவப்படுறாரு. ஸோ அடுத்ததாக வந்து அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, இப்போ ஒரு நாள் வேணால் இங்கே இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாள் இங்கே இருந்துக்கலாம் அப்படின்னு நிம்மதியாக வந்து காவேரி இந்த வீட்டில் இருக்காங்க. பட் ராகினி வராங்க, வந்துட்டு கிளம்பலையா அப்படின்னு எல்லாரையும் பிடிச்சி வெளியில் தள்ளிட்டு ஜாமான்லாம் வந்து உடைக்கிறாங்க ராகினி. ஸோ இதெல்லாம் தான் அப்கமிங்கில் நடக்க போகுது. யாருக்கெல்லாம் இந்த சீரியல் போர் அடிக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். விஜய் காவேரி ஒன்றா இருந்தால் தான் இந்த சீரியல் பார்க்குறதுக்கே விகா ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். பட் இந்த சீரியல் எப்படி போகுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். எப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்படி இருக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.